Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சட்னி ரெசிபி தாங்க போட்டிருக்கோம். அது என்னென்னா கருவேப்பிலை வச்சு சட்னி செஞ்சுருக்கோம். கருவேப்பிலை வந்து சொல்லவே வேண்டாங்க, எல்லாருக்குமே தெரியும். கருவேப்பிலை அவ்வளவு நல்லது உடம்புக்கு. நிறைய அதில் ப்ரோட்டீன் சத்து, இரும்பு சத்து, கண்ணுக்கு ரொம்ப நல்லது, ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நம்ம கருவேப்பிலை சட்னி வாரத்தில் ஒரு முறை நம்ம அரைச்சி சாப்பிட்றதுனால நம்மளுக்கு ரொம்ப நல்லது தான் நடக்கும். அதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண் எண்ணெய் காய்ஞ்சதும் உளுந்தம்பருப்பு கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகா சேர்த்துக்கலாம். இல்லை பச்சையாக வேணும்னா பச்சை மிளகாயும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வரமிளகா தான் சேர்த்துருக்கேன். வரமிளகாய் இது ரொம்ப காரம் இல்லாத ரொம்ப பழைய மிளகாங்கிறதுனால கூடவே சேர்த்துருக்கேன். என்னடா இப்போல்லாம் உரம் போடுற ஆளேன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன், காரம் ரொம்ப இருக்காது. அதுக்கப்புறம் அவசரமாக செய்கிறதுனால வெங்காயம், தக்காளி, பூண்டு மூணையும் ஒன்றாவே போட்டுட்டேன். ஏன்னா வெங்காயம் பூண்டு போட்டு வதக்கிட்டு தக்காளியை போடுங்க. போட்டால் தான் ரொம்ப வதக்கணும் இல்லை, கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கிட்டு தக்காளி எப்படி இப்போ எவ்வளோ போட்டிருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம புளி சேர்த்துக்கணும். புளி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மூடி அளவு தேங்காய், சின்ன மூடி தான் ஒரு மூடி போட்டிருக்கேன். ஒரு மூடி அளவு தேங்காய் போட்டுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, தேங்காயும் கருவேப்பிலையும் போட்டுட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு கிடையாது. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஒரு கைப்பிடி அளவு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்க வேண்டியதுதான். இந்த சட்னி வந்து இட்லி தோசைக்கு செமையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட கூட நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து ஒன்றும் வித்தியாசம் தெரியாது நம்மளுக்கு, வந்து துவர்ப்பு தன்மையாக சட்னி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காது நிறைய சேர்த்தாலுமே. அதனால நான் இன்றைக்கி கொஞ்சம் குறைவாக தான் சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இவ்வளோ தான் இருந்தது, இருந்ததை நான் அப்படியே போட்டுட்டேன். எப்போவே எப்போவுமே மல்லித்தழை கருவேப்பிலையெல்லாம் வாங்கின உடனே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சேர்த்துக்கிறது. அப்போ தான் எங்களுக்கு சட்னி அரைச்சா பிடிக்கும். அதனால் நாங்கள் அந்த மெத்தட்லேயே சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலை நல்லதுங்க உடம்புக்கு. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறை இன்னொரு மெத்தட்லேயும் கருவேப்பிலை சட்னி செய்யலாம். நான் இன்றைக்கி வதக்கு சட்னி செய்கிற மெத்தட்லேயே செஞ்சுட்டேன். பெருங்காயம்னா ஒரு கட்டி பெருங்காயம் ஒரு சின்ன கட்டி போட்டுக்கலாம். இப்போ நான் எப்பவும் போல் வதக்கி வச்சு அரைக்கிற சட்னி மெத்தடில் தான் செஞ்சுருக்கேன். இன்னொரு நாளைக்கு நான் கருவேப்பிலை மட்டும் கருவேப்பிலை சட்னி பச்சை கலரில் எப்படி அரைக்கிறதுங்கிறதுக்கு அடுத்த வீடியோ நான் சொல்கிறேன் எப்படின்னு. அரைச்சி வச்சுட்டு உப்பு போட்டுட்டேன். இப்போ தேவையான பத்தலை உப்பு, அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இது ரொம்ப திக்காகவும் இருக்கலை, கொஞ்சம் தண்ணியாகவும் இல்லை, அந்த மாதிரி தான் நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு செமையாக இருக்கும் இந்த சட்னி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். கண்டிப்பாக கருவேப்பிலையை வாரத்தில் ஒரு முறையாவது சேர்த்துக்க முயற்சி பண்ணுங்கள். நமக்கு சாப்பாட்டில் எல்லாம் போ சமையலில் செய்யும்போது பொரியல்லாம் செய்யும்போது தூக்கி தூரம் வச்சுருவோம். ஆனால் இந்த மாதிரி சட்னி அரைக்கும் போது நம்ம உடம்புல சேரும். Thank you.